பிரான்சில் சமூக வீட்டு வசதி தொடர்பில் சட்டத்தை கடுமையாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வீட்டு வசதிகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய அதிக வருமானம் கொண்ட வசதியான குடும்பங்களை சமூக வீடுகளில் இருந்து வெளியேற்ற பொருத்தமான மக்களை அதில் குடியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பிரான்சில் சுமார் 3 மில்லியன் மக்கள் சமூக வீட்டு வசதிக்காக காத்திருக்கும் நிலையில் அங்கு 70% குடும்பங்கள் தங்கள் வருமானத்தின் அடிப்படையில் சமூக வீட்டு வசதிக்கு தகுதியுடையவர்களாகும். வீட்டு வசதி வழங்கல் நெருக்கடியின் தற்போதைய சூழலில் பல ஆண்டுகளாக தடுக்கப்பட்டுள்ள சமூக வீட்டு வசதி துறையில் இயக்கத்தை மேம்படுத்துவது கட்டாயமாகும் என்று முன்னாள் வீட்டு வசதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய சமூக வீட்டு வசதியில் வாழ்நாள் முழுவதும் பராமரிப்பை முடிவுக்கு கொண்டு வருதல் என்ற சட்டமூலம் ஒன்றை அவர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். சமூக வீட்டு வசதி என்பது ஒரு முடிவாக இருக்கக்கூடாது, மாறாக வீட்டு உரிமையை நோக்கிய ஒரு படியாக இருக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் சுட்டிக்காட்டுகிறார். கடந்த ஆண்டு அமைச்சராக அவர் சமர்ப்பித்த மலிவு விலை வீடுகள் வழங்கல் சட்டமூலத்தின் சில விதிகள் அவரது சட்டமூலத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. 10, 20 அல்லது 30 ஆண்டுகளுக்கு முன்பு சமூக வீட்டு வசதி துறையில் நுழைந்தவர்கள் மற்றும் பின்னர் மேல் நோக்கிய தொழில் பாதையை கொண்டவர்கள் தங்கள் இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்பதை உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும். தற்போது சமூக வீட்டு வசதிக்கு விண்ணப்பிக்க இல்தோ பிரான்ஸ் மாகாணத்தில் வசிக்கும் ஒரு தனி நபர் ஆண்டு வரி விதிக்கக்கூடிய வருமானம் 26,044 யூரோக்களையும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு 22,642 யூரோக்களையும் தாண்டக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது.